பணத்தை சேமிப்பது பற்றி நாம் நிறைய கேள்விப்பட்டிருக்கிறோம். நாளைய தேவைகளுக்காக இன்று கஞ்சத்தனமாக வாழ வேண்டும், ஓய்வு காலத்தில் நிம்மதியாக வாழ இன்றே பணத்தை சேமித்து வைக்க வேண்டும் என்றெல்லாம் சொல்வார்கள். அதெல்லாம் சரிதான். ஆனால் இன்று நாம் கொஞ்சம் வித்தியாசமான ஒரு விஷயத்தை பற்றி பேசப் போகிறோம். அதிகமாக செலவு செய்தால் எதிர்காலத்தில் எப்படி அதிகமாக சேமிக்க முடியும்? கேட்கும்போது ஒரு குழப்பமாக இருக்கிறதல்லவா? இன்று பணம் முதலீடு செய்வதன் மூலம் நாளை உங்கள் பாக்கெட்டில் அதிக பணத்தை மிச்சப்படுத்த உதவும் ஐந்து ஸ்மார்ட் நிதி முடிவுகளைப் பற்றி தான் நாம் விவாதிக்கப் போகிறோம். அதில் முதலாவது health insurance சம்பந்தப்பட்டது. நம்மில் பலர் ஒரு தவறு செய்கிறோம். மிக குறைந்த பிரீமியம் உள்ள ஒரு health insurance பாலிசியை வாங்கி வைத்து விடுவோம். ஆனால் ஒரு நோய் வந்து மருத்துவமனையில் சேரும்போதுதான் அதன் பிரச்சனை புரியும். பெரிய பில் வரும்போது இன்சூரன்ஸ் கம்பெனி ஒரு சிறிய பகுதியை மட்டுமே தரும். மீதமுள்ள பெரிய தொகையை நாம் நம் கையிலிருந்து கொடுக்க வேண்டியிருக்கும். அதனால் குறைந்த பிரீமியத்தை பார்த்து விலை மலிவான பாலிசியை எடுத்ததற்கு பதிலாக கொஞ்சம் பணம் அதிகமாக முதலீடு செய்து நல்ல தரம் வாய்ந்த நீண்ட காலம் உழைக்கும் பிராண்டட் பொருட்களை வாங்குங்கள். இது அடிக்கடி ஏற்படும் பழுதுபார்ப்புச் செலவுகளை மிச்சப்படுத்துவதோடு மட்டுமல்லாமல் பல சமயங்களில் இவை மின்சாரத்தை குறைவாக பயன்படுத்துவதால் கரண்ட் பில்லிலும் பணத்தை சேமிக்க உதவும். இரண்டாவது விஷயம் நமது வரியுடன் தொடர்புடையது. வருமான வரி ரிட்டர்ன் தாக்கல் செய்ய வேண்டிய நேரம் வரும்போது பலர் அதை கடைசி நிமிடம் வரை தள்ளி போடுவார்கள் அல்லது தாங்களாகவே ஏதேதோ காட்டி தாக்கல் செய்து விடுவார்கள். ஆனால் வரி சட்டங்கள் சற்று சிக்கலானவை. நாம் ஒரு தொழில்முறை பட்டய கணக்காளர், சார்ட்டர்ட் அக்கவுண்டன்ட் அல்லது வரி ஆலோசகரின் உதவியை நாடினால் அவர்களுக்கு கொடுக்கும் கட்டணத்தை விட அதிக பணத்தை நம்மால் சேமிக்க முடியும். சட்டப்படி கிடைக்கும் அனைத்து விலக்குகளையும் கோரவும், தவறுகள் செய்து வருமான வரித்துறையிடமிருந்து நோட்டீஸ் வருவதை தவிர்க்கவும் இது உதவும். அந்த கட்டணம் ஒரு செலவல்ல, மாறாக ஒரு சிறந்த முதலீடு. மூன்றாவது ஸ்மார்ட் முடிவு நம் வீட்டு உபகரணங்களை பற்றியது. விலை குறைந்த ஒரு ஃப்ரிட்ஜோ அல்லது லேப்டாப்போ வாங்கி கொஞ்ச நாட்களில் அது அடிக்கடி பழுதாகி பழுது பார்க்க ஓடுவது நம் அனைவருக்கும் பழக்கமான ஒன்றுதான். இதற்கு பதிலாக ஆரம்பத்தில் கொஞ்சம் பணம் முதலீடு செய்து நல்ல தரம் வாய்ந்த நீண்ட காலம் உழைக்கும் பிராண்டட் பொருட்களை வாங்குங்கள். இது அடிக்கடி ஏற்படும் பழுதுபார்ப்புச் செலவுகளை மிச்சப்படுத்துவதோடு மட்டுமல்லாமல் பல சமயங்களில் இவை மின்சாரத்தை குறைவாக பயன்படுத்துவதால் கரண்ட் பில்லிலும் பணத்தை சேமிக்க உதவும். நான்காவதாக கல்வி மற்றும் சொந்த திறமைகளை வளர்ப்பதில் பணம் முதலீடு செய்வதை பற்றியது. குழந்தைகளின் உயர்கல்விக்காகவோ அல்லது நமது வேலையில் முன்னேற உதவும் புதிய படிப்புகளை படிப்பதற்காகவோ இன்று பணம் செலவழிப்பது ஒருவேளை நமக்கு ஒரு பாரமாக தோன்றலாம். ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், கல்விக்கான இந்த முதலீடு நீண்டகால அடிப்படையில் உங்கள் வருமானத்தை அதிகரிக்கவும் மேலும் பாதுகாப்பான ஒரு வேலையை பெறவும் உதவும்.
இறுதியாக ஐந்தாவது விஷயம், ஆயுள், வீடு மற்றும் வாகனத்திற்கு இன்சூரன்ஸ் எடுக்கும்போது பலர் மிக குறைந்த கவரேஜை தான் தேர்ந்தெடுக்கிறார்கள். பிரீமியம் குறையும் என்பதுதான் அதன் ஈர்ப்பு. ஆனால் எதிர்பாராத விதமாக ஒரு விபத்தோ அல்லது நஷ்டமோ ஏற்பட்டால் அந்த குறைந்த இன்சூரன்ஸ் தொகை எதற்கும் போதாது. அப்போது நம் கையிலிருந்து ஒரு பெரிய தொகை நஷ்டமாகும். அதனால் போதுமான பாதுகாப்பு வழங்கும் சரியான இன்சூரன்ஸ் கவரேஜை தேர்ந்தெடுக்க தயங்காதீர்கள். சுருக்கமாக சொன்னால், நிதி ரீதியாக புத்திசாலியாக இருப்பது என்பது எப்போதும் கஞ்சத்தனம் காட்டுவதல்ல. மாறாக எங்கே அதிக பணத்தை முதலீடு செய்ய வேண்டும், அது எதிர்காலத்தில் நமக்கு எப்படி பயனுள்ளதாக இருக்கும் என்பதை உணர்ந்து செயல்படுவதில்தான் உள்ளது. இந்த தகவல்கள் பொதுவான அறிவிற்காக மட்டுமே. எந்த விதமான முதலீடுகளையும் செய்வதற்கு முன் ஒரு நிதி ஆலோசகரின் ஆலோசனையை பெறுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது என்று நம்புகிறோம். இது போன்ற வீடியோக்களுக்கு இந்த சேனலை லைக் செய்யவும் சப்ஸ்கிரைப் செய்யவும் மறக்காதீர்கள். நன்றி.